DANTV நேயர்களுக்கு இனிய புரட்சிகரமான காலை வணக்கம். அது என்ன புரட்சி? ஆமாம், சோஷல் சைக்காலஜி, சமூக உளவியலில் மக்களுடைய பிரதிபலிப்புகள் இந்த சுற்றில் நாங்கள் கதைத்திருப்போம். ஆக ஒரு தேசத்தில், ஒரு எமது நாட்டில் ஒரு புரட்சிகரமான ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அப்போ இந்த மாற்றத்தின் விளைவு மக்கள் அனுபவித்த துன்பங்கள், பொருளாதார நெருக்கடியால் மக்களுக்கு ஏற்பட்ட துயரங்கள், அதுவும் அரசியல்வாதிகள் செய்த மிக கடுமையான ஊழல்கள், இது நாட்டை பாதித்து மக்களை பாதித்து இன்று மக்கள் ஒரு மாற்றத்தை வேண்டி விருப்புடன் ஒரு தெரிவை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதுதான் நான் புரட்சிகரமான காலை வணக்கம். இலங்கையுடைய வரலாற்றிலேயே ஒரு கூலி தொழிலாளியினுடைய மகன் கஷ்டப்பட்டு படித்து வந்து ஒரு புரட்சிகரமான அமைப்பினூடாக ஒரு அரசியல் தலைவராக வந்த ஒரு வரலாறு. நிச்சயமாக இந்த வரலாற்றினூடாக புதிய மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். எமது மக்கள் பசியோடு பல மக்கள் தவித்து கொண்டிருந்த சந்தர்ப்பங்களை அவரை சுட்டிக்காட்டியிருக்கிறார். பாடசாலை மாணவர்கள், ஆரம்ப கல்வி மாணவர்களுக்கு உணவு கொடுக்கிறார், இடைநிலை கல்வி மாணவர் இன்னொருவனுடைய களவெடுத்து சாப்பிடுகின்ற ஒரு நிலை எமது நாட்டில், எமது பிரதேசத்தில், எமது மண்ணில். ஆக ஒரு அதாவது தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்றான் சுப்பிரமணிய பாரதியார். கார்ல் மார்க்ஸ் சொன்னார், உழைப்பாளி ஒருவனுக்கு உணவில்லையேல் அந்த நாடு அழிக்கப்பட வேண்டும், அங்கு ஒரு விடுதலை போராட்டம் பெற வேண்டும். ஆக மக்கள் வாழ்வாங்க வாழக்கூடிய நல்ல சூழ்நிலையுள்ள எமது நாட்டில் ஒரு நல்ல அரசியல் மாற்றம் வேண்டும். அப்போ சாக்ரடீஸ் சொன்னார், ஒரு நல்ல அரசியல் வர வேண்டும் என்றால் மக்கள் அனைவரும் அரசியல் மயப்படுத்தப்பட வேண்டும். மக்கள் அரசியலில் ஆர்வமற்று இருந்தால் பொருத்தமற்ற அரசியல்வாதிகளால் மக்கள் பாதிக்கப்படுவார்கள். அதை உணர்ந்து மக்கள் ஒரு பாடத்தை கற்பித்திருக்கின்றார்கள், ஒரு வரலாற்றை புதுப்பித்திருக்கின்றார்கள். ஒரு முதல் முறையாக இலங்கை வரலாற்றிலேயே ஒரு இடதுசாரி கொள்கைகள் கொண்ட ஒரு அரசாங்கம் மலர்ந்திருக்கிறது. இந்த மலர்ச்சி மக்களுடைய மலர்ச்சியாக இருக்க வேண்டும். ஏழை மக்களுக்கு, உணவில்லாத மக்களுக்கு, கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு ஒரு வாழ்வளிக்கின்ற ஒரு எதிர்காலத்திலே மிக உயர்ந்த உற்பத்தியை செய்கின்ற ஊழல்களற்ற சிறந்த நாடாக எமது நாடு வர வேண்டும். இது மிக முக்கியமானது. இந்த தபால் மூலம் வாக்களித்த அத்தனை அரச ஊழியர்களுக்கும் மிகப்பெரிய சம்பளம் ஏற்றம் என்று சொன்னார்கள். ஆனால் அதை மறுத்து அந்த அரச ஊழியர்கள் அத்தனை பேரும் நீதிக்காகவும் தர்மத்துக்காகவும் இந்த நாட்டிலே ஒரு நல்ல ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக ஒரு புரட்சிகரமான ஜனநாயக போராட்டத்தில் ஈடுபட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இது மிக உன்னதமான ஒரு திருப்பு முனை. இந்த திருப்பு முனையினூடாக இலங்கையை எந்த ஒரு இனவாதம் மதவாதம் ஒன்றுமில்லாமல் சம உடைமைவாதமாக மக்கள் கடினமாக உழைத்து இந்த தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான அருமையான சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே இந்த சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும். இதுதான் நாங்கள் செய்கின்ற தவறு. சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்துவதில்லை, பிறகு விமர்சனம் செய்து கொண்டிருப்போம். இதுதான் எங்களுடைய உளவியல். ஆக எங்கட மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் அரசியல் விழிப்புணர்வு என்று அவசியமாக தேவையாக இருக்கிறது. ஒரு மாற்றத்தின் ஊடாக ஒரு அபிவிருத்தி நோக்கி நாங்கள் செல்ல வேண்டி இருக்கின்றது. இது எங்களுக்கு சிங்கள மக்கள் இப்பொழுது ஒரு பாடத்தை கற்பித்திருக்கின்றார்கள். இந்த பாடத்தினூடாக எமது தேசத்தை, எமது நாட்டை, எமது மக்களை, பாடசாலைகளை, பல்வேறு நிறுவனங்களை நாங்கள் நாங்களாக இருந்து எங்களை வலுவூட்டி எமது காலில் இருந்து நாங்கள் உழைத்து முன்னேற வேண்டும். அப்போ கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கிறதிலே நாடு அழிவு பாதையில் செல்கின்ற நிலையை மாற்றுவோம். ஒரு நல்ல ஒரு அபிவிருத்திக்கான ஒரு காலம் பிறந்திருக்கின்றது. இந்த காலத்தின் ஊடாக நாங்கள் ஒரு மிகப்பெரிய அபிவிருத்தியை படிப்படியாக படிப்படியாக செய்ய வேண்டும். அரசியல் மக்கள் மயப்படுத்தப்பட்ட இந்த வாழ்க்கையை நல்வாழ்வோடு நாங்கள் ஒளிமயமாக ஏற்றுக்கொள்வோம். வணக்கம்.